நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஐயோ நமக்கு வந்துட்டு இப்படி ஒரு அண்ணன் இல்லையே அப்படின்ற அளவுக்கு நம்மளை உருக வைக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வீட்டில் எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு பேசுகிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத இசைக்கு, எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்ல பாக்கியம் வந்துட்டு சொல்கிறாங்க. அண்ணே பேசாமல் நம்ம ஊரில் வந்துட்டு சாமியார் இருக்காங்களா, அவங்கள போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டு வந்துருவோம்னே அப்படின்னு சொன்னதுமே சரிதா அப்போ தான் என் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், நம்ம வந்துட்டு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த சீன்லேயே வந்துட்டு சிவபாலன், பாக்கியம், சண்முகம் அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்து அந்த குருஜி மாதிரி ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள பார்க்குறதுக்கு தான் வந்துட்டு போகிறாங்க. அவர் வந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்ல அவங்க வந்துட்டு உட்காடுறாங்க. அவர் வந்துட்டு கொஞ்சம் நேரம் கண்ணை மூடி வந்துட்டு தியானம் பண்ணுறாரு. அதுக்கடுத்து வந்துட்டு சொல்கிறாங்க, வாங்க சொல்லுங்கள் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது, ஆனால் அது பல பிரச்சனையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே அவர் வந்துட்டு சாமிக்கிட்ட ஒரு கண்ணை மூடி இது பண்ணிட்டு சொல்கிறாரு, அந்த குழந்தையோட உயிருக்கு ஆபத்து, கரு தங்குறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிடுறா. அதை கேட்டு இவங்க எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. சாமி என்ன சாமி இது, உங்களை நம்பி வந்தோம், நீங்கள் ஏதாவது நல்ல வாக்கு சொல்வீங்கன்னு நினச்சா இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, அதை மட்டும் பண்ணிங்கன்னா எல்லாமே நல்லபடியாக முடியும். அந்த பொண்ணோட அண்ணன் யார் அப்படின்னு சொல்ல நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அவங்க சொல்கிறாங்க. காலையிலேருந்து பல்லில் பச்சை தண்ணி கூட படக்கூடாது, காலையில் வெள்ளனையே குளிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க. அதை கேட்டது இவங்க வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு மனசு திருப்தி ஆகுறாங்க. அப்படியெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த அபாய கட்டத்துலேருந்து அந்த குழந்தைய வந்துட்டு காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்ல, என் தங்கச்சிக்காக நான் என்ன வேணால் செய்வேன் சாமி, கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். இங்கிட்டு வந்துட்டு பாக்கி எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. சாமி அதுக்கடுத்து எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்ல, அதுக்கு மேலே எல்லாத்தையும் முருகை பார்த்துக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதே மாதிரியே வந்துட்டு குளிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் காலையில் வெள்ளனை வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டிக்கு தெரிஞ்சிருது. அவன் வந்துட்டு எப்படியாவது இந்த பரிகாரத்தை பண்ண விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அவங்க குளிக்க வர்றதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு ஆட்களை ரெடி பண்ணி வச்சு அந்த அண்டா தண்ணி மாதிரி இருக்குது, அதில் ஐஸ் கட்டியை போட்டு கலந்து வச்சிடுறாங்க. விடிய காலையில் சண்முகம் வந்துட்டு அந்த தண்ணியை ஊற்றுறாங்க. பார்த்தா சில்லுன்னு இருக்குது. அப்பையும் வந்துட்டு தங்கச்சிக்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜில் தண்ணியை குளிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து போய் பார்த்தா அவருக்கு வந்துட்டு ரொம்ப ஹெவி ஃபீவராக இருக்குது. எல்லாருமே வந்துட்டு ஐயோ என்ன இது அண்ணனுக்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதற ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்துட்டு பரணி நான் ஊசி போடுறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி சண்முகம் சொல்லிடுறாங்க. அப்போ வந்துட்டு சவுந்தரபாண்டி சும்மா இருக்காம நம்மளும் நம்ம பங்குக்கு ஏதாவது சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு ஊசி கீசி இதெல்லாம் போடாமல் எப்படி நீ உடம்பை சரி பண்ணுத்துவ, நாலு மருந்து மாத்திரை சாப்பிட்டா தான் உடம்பு சரியாகும், உன் தங்கச்சிக்கு ஏற்ற மாதிரி எல்லா பரிகாரத்தையும் நீ பண்ண முடியும், இப்போ இதுக்கே இப்படி ஓஞ்சி போய் உட்காந்துட்டேன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்டுட்டு இருக்க எங்கிட்ட வந்துட்டு பரணி சொல்கிறாங்க, ஆமாம் பேசாமல் இந்த இன்ஜெக்ஷனை போட்டுக்கோ கொஞ்சம் சரியாயிடும், நீ வந்துட்டு இன்னும் சாயந்தரம் வரைக்கும் பரிகாரத்தெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, இப்பயே நீ வந்துட்டு இப்படி தடுமாறினா எப்படி அப்படின்னு சொல்ல, நான் என் உசுரே போனாலும் சரி என் தங்கச்சிக்காக இந்த பரிகாரத்தை நான் பண்ணி முடிப்பேன், அதுக்கு வந்துட்டு மருந்து மாத்திரை நான் எதுவுமே எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு அண்ணே என் குழந்தை நல்லபடியாக இருக்குண்ணே, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ பேசாமல் ஊசி போட்டுக்கண்ணே, எனக்காக நீ இப்படி கஷ்டப்படுறத பார்த்தா என்னை மனசு தாங்க மாட்டேங்கினே அப்படின்னு சொல்ல, நான் யாருக்காக கஷ்டப்படுறேன், உங்களுக்காண்டி தானே, இங்கே பாரு நான் சொன்னதான், என் உசுரே போனாலும் சரி இந்த ஊசியெல்லாம் நான் போட்டுக்க மாட்டேன், என் அப்பா முருகன் என் கூட இருக்கான், அவன் வந்துட்டு நான் பரிகாரம் பண்ணுறதுக்கு எனக்கு துணையாக இருப்பான் அப்படின்னு சொல்லிடுற எல்லாரும் வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.